முதலமைச்சர் ஸ்டாலினை சென்னை தலைமைச் செயலகத்தில் அரிட்டாப்பட்டி போராட்டக் குழுவினர் சந்தித்து நன்றி தெரிவித்துக் கொண்டனர். டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய அழுத்தம் கொடுத்தவர் முதலமைச்சர் என்று டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர். பாராட்டு விழாவிற்கான அழைப்பிதழை முதல்வரிடம் வழங்கிய நிலையில் நாளை பாராட்டு விழாவிற்கு வருவதாக முதல்வர் உறுதியளித்ததாக டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர்.
சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதற்கு பின்னால்தான் மத்திய அரசு தன்னுடைய முடிவை மாற்றிக் கொண்டது. நீங்கள் எங்கள் ஊருக்கு வர வேண்டும் சொன்ன உடனே நான் வருகிறேன் சொல்லிவிட்டார். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை கிராம மக்களும் சேர்ந்து அவருக்கு பெரிய வரவேற்பை கொடுத்து அவருக்கு எங்கள் நன்றியை தெரிவிப்பாக இருக்கிறோம்.
சென்னை பெருநகர காவல்துறையில் ஐம்பத்தொன்பது வயது நிரம்பிய காவலர்களுக்கு இரவு பணியில் இருந்து விலக்கு அளிக்க சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஐம்பத்தொன்பதாவது ஐம்பத்தொன்பது வயது நிரம்பிய காவலர்களின் வயது மூப்பையும் அவர்கள் அர்ப்பணிப்புடன் ஆற்றிய மக்கள் பணியையும் கருத்தில் கொண்டு காவலர் முதல் சிறப்பு சார்பு ஆய்வாளர் வரையிலான அனைவருக்கும் இரவு பணியில் இருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது என்று கூறியுள்ளார். எனவே வரும் காலங்களில் ஐம்பத்தொன்பது வயதை எட்டும் காவலர்களுக்கு ஒரு வருட காலத்திற்கு இரவு பணியில் இருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்று அனைத்து காவல் அதிகாரிகளுக்கும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.